Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சரியான விடை பார்க்கலாம். டேஷ் கலியில் காளைகளில் பல இனங்களை காட்டுகின்ற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. முல்லைக்கலியில் காளைகளில் பல இனங்களை காட்டுகின்ற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்களை சொல்லி அழைப்பவர் கி. ராஜநாராயணன். தொகைநிலை தொகைமொழி பற்றி பேசும் தொல்காப்பியத்தின் இயல் எச்சவியல். நீர்படு பசுங்கலம் என்னும் அடிகளுக்குரிய நூல் நற்றிணை. நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்குள்ளானது பற்றி பாடியவர் பேரெயின் முறுவலார். இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்ற புறநானூறு அடிகளில் குறிப்பிடப்படும் மன்னர் நம்பி நெடுஞ்செழியன். தொடியுடைய தோள் மணந்தனன் என தொடங்கும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் பேரெயின் முறுவலார். பேரெயின் முறுவலாரின் புறநானூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள பண்புகள் பதினெட்டு. தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு முதன் டேஷ் முதன்மை ஆதாரம். தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு சங்க இலக்கியமே முதன்மை ஆதாரம். தமிழ் அழகியல் என்னும் நூலின் ஆசிரியர் தி சு நடராசன். டேஷ் கலையை தமிழுக்கு அறிமு அறிமுகப்படுத்தியவர்களில் தி சு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுக அறிமுகப்படுத்தியவர்களில் தி சு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். தி சு நடராசன் டேஷாக பணிபுரிந்தார். பேராசிரியராக பணிபுரிந்தார். தி சு நடராசன் பேராசிரியராக பணிபுரிந்தார்.